Praise the Lord brothers and sisters. வேத வினாவிடை எபிசோட் 23இல் லூக்கா முதலாம் அதிகாரத்திலிருந்து தேர்வாக மொத்தம் 10 கேள்விகள் கொடுக்கப்பட்டுள்ளன. விடை கண்டுபிடிங்கள் பார்க்கலாம். கேள்வி எண் 1. யாருடைய பிறப்பின் நிமித்தம் அநேகர் சந்தோஷப்படுவார்கள்? ஆப்ஷன் ஏ இயேசு, ஆப்ஷன் பி யோவான், ஆப்ஷன் சி எலியா, ஆப்ஷன் டி மோசே. சரியான விடை ஆப்ஷன் பி யோவான். வசன இருப்பிடம் லூக்கா முதலாம் அதிகாரம் 13 மற்றும் 14 வசனங்கள். கேள்வி எண் 2. யோவான் யாருடைய ஆவியும் பலமும் உடையவனாயிருப்பான்? ஆப்ஷன் ஏ எலியா, ஆப்ஷன் பி தாவீது, ஆப்ஷன் சி எலிசா, ஆப்ஷன் டி இயேசு. சரியான விடை ஆப்ஷன் ஏ எலியா. வசன இருப்பிடம் லூக்கா முதலாம் அதிகாரம் 17ஆம் வசனம். கேள்வி எண் 3. யாருக்கு தன்னை காண்பிக்கும் நாள் வரைக்கும் யோவான் வனாந்தரத்தில் இருந்தான்? ஆப்ஷன் ஏ இயேசுவுக்கு, ஆப்ஷன் பி பிதாவுக்கு, ஆப்ஷன் சி ஏரோதுக்கு, ஆப்ஷன் டி இஸ்ரவேலுக்கு. சரியான விடை ஆப்ஷன் டி இஸ்ரவேலுக்கு. வசன இருப்பிடம் லூக்கா முதலாம் அதிகாரம் 80ஆம் வசனம். கேள்வி எண் 4. இது எப்படியாகும் என்று தூதனிடம் கேட்டது யார்? ஆப்ஷன் ஏ சகரியா, ஆப்ஷன் பி யோசேப்பு, ஆப்ஷன் சி மரியாள், ஆப்ஷன் டி எலிசபெத். சரியான விடை ஆப்ஷன் சி மரியாள். வசன இருப்பிடம் லூக்கா முதலாம் அதிகாரம் 34ஆம் வசனம். கேள்வி எண் 5. எலிசபெத்து எத்தனை மாதம் வெளிப்படாதிருந்தாள்? ஆப்ஷன் ஏ 2, ஆப்ஷன் பி 3, ஆப்ஷன் சி 4, ஆப்ஷன் டி 5. சரியான விடை ஆப்ஷன் டி 5. வசன இருப்பிடம் லூக்கா முதலாம் அதிகாரம் 25ஆம் வசனம். கேள்வி எண் 6. கர்த்தர் யாரை உயர்த்தினார்? ஆப்ஷன் ஏ தாழ்மையானவர்களை, ஆப்ஷன் பி தீர்க்கதரிசிகளை, ஆப்ஷன் சி ஆசாரியர்களை, ஆப்ஷன் டி அப்போஸ்தலரை.
சரியான விடை ஆப்ஷன் ஏ தாழ்மையானவர்களை. வசன இருப்பிடம் லூக்கா முதலாம் அதிகாரம் 52ஆம் வசனம். கேள்வி எண் 7. பயப்படாதே, உன் டேஸ் கேட்கப்பட்டது என்று தூதன் சகரியாவிடம் கூறினான். ஆப்ஷன் ஏ விண்ணப்பம், ஆப்ஷன் பி வேண்டுதல், ஆப்ஷன் சி தான தர்மம், ஆப்ஷன் டி ஜெபம். சரியான விடை ஆப்ஷன் பி வேண்டுதல். வசன இருப்பிடம் லூக்கா முதலாம் அதிகாரம் 13ஆம் வசனம். கேள்வி எண் 8. நாசரேத் எந்த நாட்டில் உள்ளது? ஆப்ஷன் ஏ யூதேயா, ஆப்ஷன் பி எகிப்து, ஆப்ஷன் சி கலிலேயா, ஆப்ஷன் டி எரிகோ. சரியான விடை ஆப்ஷன் சி கலிலேயா. வசன இருப்பிடம் லூக்கா முதலாம் அதிகாரம் 26ஆம் வசனம். கேள்வி எண் 9. டேஸ் பாக்கியவதி. ஆப்ஷன் ஏ விசுவாசித்தவளே, ஆப்ஷன் பி மரியாளே, ஆப்ஷன் சி கிருபை பெற்றவளே, ஆப்ஷன் டி எலிசபெத்தே. சரியான விடை ஆப்ஷன் ஏ விசுவாசித்தவளே. வசன இருப்பிடம் லூக்கா முதலாம் அதிகாரம் 45ஆம் வசனம். கேள்வி எண் 10. மரியாள் ஏறக்குறைய எத்தனை மாதம் எலிசபெத்துடனே இருந்தாள்? ஆப்ஷன் ஏ 2, ஆப்ஷன் பி 3, option C 4, option D 5. சரியான விடை ஆப்ஷன் பி 3. வசன இருப்பிடம் லூக்கா முதலாம் அதிகாரம் 56ஆம் வசனம். எத்தனை கேள்விகளுக்கு நீங்கள் சரியான பதில் சொன்னீங்கன்னு எங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வில் ஈடுபட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.